Namakal மாவட்டம் ராசிபுரம் நகரில் அனுமதியின்றி மசாஜ் சென்டர் நடத்தி வந்ததுடன் பாலியல் தொழில் செய்து வந்ததாகவும் நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். ராசிபுரம் salem சாலையில் வேதா கேரளா மசாஜ் சென்டர் என்ற பெயரில் பெண்களை வைத்து பாலியல் தொழில் நடத்தி வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு தகவல் வந்தது. அவரது உத்தரவின் பேரில் புதன்கிழமை இரவு அங்கு சென்ற தனிப்படை போலீசார் நடத்திய சோதனையில் அங்கிருந்த மூன்று ஆண்கள் உட்பட இரண்டு பெண்களை பிடித்து விசாரணை செய்தனர். மேலும் ராசிபுரம் காவல் துணை கண்காணிப்பாளர் பாலமுருகன், காவல் ஆய்வாளர் பி செல்வராஜ் ஆகியோர் தலைமையில் உதவி ஆய்வாளர் மாணிக்கம் உட்பட தனிப்படை போலீசார் அங்கு நேரில் சோதனை நடத்தினர். இதில் கோனேரிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மலையாளத்தான் என்கின்ற பாஸ்கர் என்பவர் இந்த நிலையத்தை வாடகைக்கு எடுத்து நடத்தி வந்ததாக தெரியவந்தது. பெண்களை வைத்து முறைகேடாக தொழில் செய்ததும் விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து ராசிபுரம் கிராம நிர்வாக அலுவலர் சரவணன் முன்னிலையில் நிலையத்துக்கு சீல் வைக்கப்பட்டது. சோதனையின் போது நிலையத்தில் இருந்த தொழிலதிபர் கண்ணன் வயது ஐம்பத்தி இரண்டு, மகாதேவன் வயது முப்பத்தி ஆறு, தர்மபுரியைச் சேர்ந்த மணிவண்ணன் வயது முப்பத்தி நான்கு, chennai யைச் சேர்ந்த இரு பெண்கள் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தகவல் அறிந்த இந்த நிலையத்தை நடத்தி வந்த கோனேரிப்பட்டியைச் சேர்ந்த பாஸ்கர் பாஸ்கரன் என்பவர் தப்பி ஓடினார். போலீஸ் அவரை தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட ஐந்து பேரும் ராசிபுரம் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டனர்.